அலமேலு, அழாத அலமேலு.
ஏங்க, உங்க அப்பா அம்மாவும் ரொம்ப கோபமா பேசிட்டாவலங்க. எல்லாத்துக்கும் நான் தான் காரணம்.
இல்ல அலமேலு, எல்லாத்துக்கும் நான் தான் காரணம். நான் எங்க வீட்டில் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கணும். சொல்லாம இருந்தது தான் நான் செஞ்ச தப்பு.
நான் உங்க வீட்ல நம்மள ஏத்துக்கிடுவாங்கன்னு நினைச்சேங்க. ஆனா இப்படி தலை முழுகிறேன்னு சொல்லிட்டாவலங்க. அதை நினைச்சாதான் கஷ்டமா இருக்கு.
கவலைப்படாத அலமேலு, நான் உன் கூட தான் இருக்கேன். உன்னைய கைவிட்டுற மாட்டேன்.
என்னால தானங்க உங்களுக்கு இவ்வளோ பெரிய கஷ்டம். நான் வேணா எங்க வீட்டுக்கு போயிரட்டுமா? நீங்க உங்க வீட்டுக்கு போங்க.
வேண்டாம் அலமேலு, நம்மளுக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டு நீ என் கூட தான் இருக்கணும்.
அப்போ நம்ம ரெண்டு பேரும் எங்க வீட்டுக்கு போவோமா? எங்க அம்மா கண்டிப்பா சேர்த்துக்கிடுவா. ஆமா, சேர்த்துக்கிடுவா. எம்மா, அப்படி கூப்பிடாத. இனி உன் வாயினால அப்படி கூப்பிடவே கூப்பிடாத. உனக்கு நான் இனி அம்மா இல்ல. அம்மா, என்னை மன்னிச்சிருமா. யாரை கேட்டுட்டு இவன் கூட போனா? அம்மா, தெரியாம பண்ணிட்டேம்மா. என்னை மன்னிச்சிருமா. தெரியாம பண்ற காரியமா இது? எனக்கு நீ வேற மாப்பிள்ளை பார்த்தது பிடிக்கலம்மா. அதனாலதான் எனக்கு பிடிச்சவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். இதுக்கு மேல பெத்த ஒருத்தி இருக்கா, நீ என் வீட்டு பக்கம் வந்துடாத. உனக்கு கல்யாணம் முடிக்கிற அளவுக்கு தைரியம் வந்துட்டு என்ன? பெத்தவ வேண்டாம், அண்ணன் தம்பி வேண்டாம்னு நினைச்சிட்டு ஓடி இருக்கா. இந்த ஊரு முன்னாடி எங்களை அசிங்கப்படுத்திட்டால நீ. இப்படி ஒரு தலைக்குடி வாங்கி தருவான்னு நாங்க நினைச்சு கூட பார்க்கல. நாங்க உனக்கு தேவையில்லைன்னு தானே இவன் கூட போயிருக்க. இப்போ சொல்றேன் கேட்டுக்க, நீ எங்களுக்கு வேண்டாம்.
அத்தை, அலமேல ஏசாதங்க அத்தை. அவளை மன்னிச்சு ஏத்துக்கங்க. எல்லா தப்பும் நான் தான் செஞ்சேன். எனக்கு அலமேல ரொம்ப பிடிக்கும் அத்தை. அவளுக்கும் என்னைய பிடிக்கும். ரெண்டு பேர் வீட்லயும் சம்மதிக்காததுனால தான் நாங்கள் இப்படி தெரியாம கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்.
நீ பேசாத. தண்ணி எடுக்க போகும்போது வரும்போதெல்லாம் என் பிள்ளைய பார்த்து பேசுவியே, அப்பயே எனக்கு சந்தேகம் வந்துச்சு. என் மோவ இப்படி போக மாட்டான்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனா அவன் மனசை மாத்தி இழுத்துட்டு போயிருக்கா நீ தாலி கட்டதுக்கு. இதோட தொலைஞ்சு போங்க ரெண்டு பேரும்.
டேய், என்னடா பண்ணி வச்சிருக்க? ஒன்னும் தெரியாத பிள்ளைய கூட்டிட்டு போய் தாலி கட்டி கூட்டிட்டு வந்திருக்கியா நீ? எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த வேலை பார்த்திருப்பா நீ? உன்னைய சும்மா விட மாட்டேன்டா.
என்னை அவரை அடிக்காதனே, விட்டுருனே. அவர் எனக்கு புருஷனே.
இவன்லாம் உனக்கு புருஷனா? இவன் கட்டின தாலியை கழட்டி இவன் மூஞ்சிலே விட்டேறி.
என்னே, அவரை மனசார நான் விரும்பி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேனே. அவரை அடிக்காதனே, விட்டுருனே.
இங்க பாருங்க, உங்க தங்கச்சியை ஒன்றும் நான் ஏமாத்திட்டு ஓடிட மாட்டேன். எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும். அவளை காலம் முழுக்க கண் கலங்காம நான் பார்த்துக்கிடுவேன். நான் அவளுக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளைய பார்த்து வச்சிருந்தேன் தெரியுமாடா உனக்கு? கவர்மெண்ட் வேலையில இருக்க ஒருத்தனை பார்த்து வச்சிருந்தேன். அதுக்குள்ள என் தங்கச்சியை ஏமாத்தி கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கா. என் தங்கச்சிக்கெல்லாம் இவ்வளோ தைரியம் வராது. அவ வாயில பூச்சி மாதிரி. எல்லாத்துக்கும் நீ தாண்டா காரணம். உன்னை இங்கேயே அடிச்சு துரத்திட்டு என் தங்கச்சியை நான் வீட்டுக்கு கூட்டிட்டு போறேனா இல்லையான்னு பாரு. இங்க பாருங்க, ஏதோ கோபத்துல அடிச்சு இருந்தா அமைதியா இருந்தேன். என் பொண்டாட்டி மேல கையை வச்சியே அப்புறம் நான் மனுஷனா இருக்க மாட்டேன். என்னடா என்ன பண்ணிருவ?
அவரை விட்டுருனே, அவரை விட்டுரு. என்ன?
இங்க பாருங்க மச்சான், என் மேல தப்பு இருக்கிறதுனால தான் நான் பொறுமையா நிக்கேன். இப்படியே அடிச்சுட்டே இருந்தேன்னா நானும் பார்த்து சும்மா இருக்க மாட்டேன் மச்சான். அப்புறம் எல்லாரும் வருத்தப்படுற மாதிரி தான் நடக்கும்.
ஏழே, அவன் மேல இருந்து கையெடு.
எம்மா, இவனை சும்மா விடக்கூடாது. இவனை அடிச்சு இங்கேயே போட்டுட்டு நம்ம தங்கச்சி நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு போவோம்.
என்னது, நம்ம தங்கச்சியா? இவ இப்போ நம்ம தங்கச்சியானா? அதெல்லாம் நம்ம வீட்ல இருக்க வரைக்கும் தான் இவ உன் தங்கச்சி. இவ நம்மளுக்கு வேண்டாம். அவன் மேல இருந்து முதல்ல கையெடு. அம்மா, எங்களை மன்னிச்சு ஏத்துக்கம்மா. என்னது, மன்னிச்சு ஏத்துக்கிடணுமா? நீ செஞ்சிருக்க தப்பு சின்ன தப்பு இல்ல, எங்களுக்கு பெரிய துரோகம் செஞ்சிருக்கா. இதுக்கு மேல எங்க வீட்டு வாசல மிதிச்சிடாத. நான் உனக்கு அம்மையும் இல்லை, நீ எனக்கு பிள்ளையும் இல்லை. அம்மா, அப்படி சொல்லாதம்மா. பாண்டியனை எனக்கு ரொம்ப பிடிக்குமா, அதனாலதான் போனேன். பிடிச்சா போயிருவியோ? உன்னை இவ்வளவு வருஷம் கஷ்டப்பட்டு வளர்த்த அம்மாவா அண்ணனையும் நினைச்சு பாத்தியா? மைனி, எங்க அம்மா எனக்கு வேற மாப்பிள்ளை பார்த்துட்டாவல்ல. அதுக்கு இப்படிதான் ஓடி போவியோ? நல்லா வளர்த்துருக்காங்க உன்னைய. நாங்களாம் ஒழுங்கா தான் வளர்த்தோம். இவன் அவன் பேச்ச கேட்டுட்டு போனா நாங்க என்ன பண்ண முடியும்? போட்டோம் போட்டோம், ஒரு நாள் திரும்பி வருவா. அன்னைக்கு தெரியும் பெத்தவ அருமை. வாங்க போவோம். அம்மா, இனி உன் மூஞ்சிலே முழிக்க கூடாது. வாங்க போவோம். அம்மா, என்ன? ஏ மஞ்சு, வெளிய என்ன நடக்குதுன்னு தெரியுமாடி?
என்ன நடக்கு ராதா?
உங்க மாமா இருக்கார்ல.
எங்க மாமாக்கு என்ன?
உங்க மாமா அந்த அலமேலக்காவை கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்காவடி.
என்ன சொல்ற ராதா? எங்க மாமாக்கு கல்யாணம் முடிஞ்சிட்டா?
ஆமா மஞ்சு, அழாதட்டி.
என்ன ராதா சொல்ற?
உங்க மாமாவும் அலமேலக்காவும் மாலையும் கழுத்துமும் வெளியே வந்து நிக்காபடி. உங்க பாட்டி தாத்தாவும் அம்மாவும் சண்டை போட்டுட்டு இருக்காவ. நான் என்ன ஒரே சத்தமா இருக்கேன்னு போய் எட்டி பார்த்தேன்.
எங்க மாமா என்னை ஏமாத்திட்டாரு ராதா.
மஞ்சு, அழாதடி.
நான் என் மாமாவை எவ்வளவு விரும்பினேன் தெரியுமா ராதா? அவர் எனக்கு இவ்வளவு பெரிய துரோகம் பண்ணுவார் நான் நினைச்சு கூட பார்க்கல. அந்த அலமேலு இப்படி என் மாமாவை கூட்டிட்டு ஓடி போயிட்டாளே.
ஏய், எல்லாத்துக்கும் அவளுவ தாண்டி காரணம். இவ்வளோ ரெண்டு பேரும் தான் அலமேலக்காக்கு ஃப்ரெண்டு. அவளுவளுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்குடி. அதனால தான் உன்கிட்ட வந்து கூட அப்படி சொன்னாலுவ பார்த்தல்ல.
ஆமா ராதா, நெட்டமாரிக்கு இதுல சம்மந்தம் இருக்கு.
நெட்டமாரி மட்டும் இல்லடி, கீதாவும் சேர்ந்து தான் இதெல்லாம் பண்ணியிருக்கா. அவ தான் எப்போ பார்த்தாலும் அலமேலக்கா வீட்டுக்கு ஓடுவா. நடந்த எல்லாத்துக்கும் அவளுவ ரெண்டு பேர் தான் காரணம். அழாத கீதா.
என் மாமா எங்க நிக்காரு ராதா? நான் அவரை பார்த்து ரெண்டு வார்த்தையாவது கேட்கணும்.
அவர் வெளியே தான் இருக்காரு டி.
வா போவோம்.
எக்கா.
யார் யாருக்கு அக்கா? எதுக்குல இங்க வந்த? அப்படியே போய் தொலைக்க வேண்டியதானே? அக்கா நம்மள அக்கா. அக்கான்னு மரியாதை இருந்திருந்தா இந்த மாதிரி வேலை நீ பார்த்திருப்பியா? என் பிள்ளை வாழ்க்கையை கெடுத்திருக்க நீ. மஞ்சு உனக்கு என்னல பாவம் பண்ணுச்சு? இப்படி அந்த பிள்ளை வாழ்க்கையை கெடுத்திருக்கியே. இவ கூட்டிட்டு அந்தால போக வேண்டியதானே? என் வீடு தேடி எதுக்கு வாரா நீ? இவ்வளவு ஏற்பாடு பண்ணி எங்களை அசிங்கப்படுத்திட்டியே. என் பிள்ளைக்கு நடக்க வேண்டிய கல்யாணம் இன்னைக்கு. எவ கழுத்துலயோ போய் தாலியை கட்டி கூட்டிட்டு வந்திருக்கா.
எக்கா, என்னைய மன்னிச்சிருக்கா.
மன்னிப்பு கேட்டுட்டா எல்லாம் சரியாயிருமா? இல்ல என் பிள்ளைக்கு தான் வாழ்க்கை வந்துருமா? என் பிள்ளை முகத்தை பார்த்திருந்தா இந்த வேலை பார்த்திருப்பியா நீ?
எக்கா, என்னைய மன்னிச்சிருக்கா. மஞ்சு பிள்ளைய பார்த்து பேசதான் வந்தேன். அவ எங்கக்கா இருக்கா?
இவ்வளவு பெரிய கொடுமையை பார்த்து அவ தாங்குவான்னு நீ நினைக்கிறியோ? அவளை நீ பார்க்கவே கூடாது, இப்படியே போயிரு. என் பிள்ளைய கட்டிக்கிறேன்னு சொல்லி ஆசையை வளர்த்து இப்படி மோசம் பண்ணிட்டியே. நீலாம் உருப்படுவியா? இல்ல உன்னை நம்பி வந்திருக்காளே இந்த ஓடுகாலி தான் உருப்படுவாளா?
மாமா, யார் மாமா இது? எதுக்கு மாமா கூட்டிட்டு வந்திருக்கிய? என்னைய கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னியலே மாமா.
மஞ்சு, நான் உன்கிட்ட என்னைக்காவது அப்படி சொல்லியிருக்கேனாம்மா? இந்த கல்யாணத்துல எனக்கு இஷ்டம் இல்லைன்னு நான் எத்தனையோ தடவை எங்க அப்பா அம்மாட்ட சொன்னேம்மா. அவிய தான் கேட்கல.
நீ சொன்னியா? என்கிட்ட சொன்னியா? உனக்கு பிடிக்கலனா என்கிட்ட சொல்லியிருக்கணும். உன்னை நம்பி இப்படி அழுதுட்டு நிக்கா பாரு, என் பிள்ளைகிட்ட சொல்லியிருக்கணும்.
ஏக்கா, நான் சொல்லதாங்க்கா செஞ்சேன். ஆனா நீங்க தான் யாருமே புரிஞ்சுக்கிடல. கல்யாணத்துக்கு புடவை எடுக்கும்போது கூட எனக்கு இஷ்டம் இல்லாத மாதிரி தானக்கா போனேன். அப்பயாவது புரிஞ்சுக்கிடுவியேன்னு நினைச்சேன். மஞ்சு பிள்ளைகிட்ட என்னைக்காவது நான் கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி நினைச்சு பேசியிருக்கேனா கேளு. நான் ஒரு நாள் அந்த பிள்ளைய அப்படி நினைச்சதே இல்லைக்கா. என் மனசுல அலமேலு மட்டும்தான் எப்பவுமே இருந்தா. நான் அவளை மட்டும்தான் மனசார விரும்பினேன்.
மாமா.
மஞ்சு, அழாதம்மா. மாமாவே உனக்கு ஒரு நல்ல பையனா பார்த்து கட்டி வைக்கேன்.
வேண்டாம், எனக்கு கல்யாணமே வேண்டாம் மாமா. என்னைய நல்லா ஏமாத்திட்டீங்க இந்த பொம்பளை கூட சேர்ந்து. இனிமே என்கிட்ட பேசாதீங்க.
நீங்க எனக்கு யாரோ தான் என்ன.
மஞ்சு, அப்படி பேசாதம்மா. ஏய், நீ வாய மூடுடி. நீ யார் என் பிள்ளைய அதட்டதுக்கு? எங்க இருந்து வந்திருக்கா? யாருக்கும் தெரியாம ஓடி வந்துட்டு உனக்கு வாய் வேற நீளுதா?
எக்கா, அவளை எதுக்குக்கா சத்தம் போடியா? அவ ஆறுதலா தான்க்கா சொன்னா.
ஆறுதல் ஆறுதல். பிள்ளைய கிள்ளி விட்டுட்டு தொட்டில் ஆட்டியாலோ? என் பிள்ளை வாழ்க்கையை கெடுத்து நாசமாக்குனது இவ. இப்ப ஆறுதல் ஒண்ணுதான் கேடு. உங்க ஆறுதலும் எனக்கு தேவையில்ல, உங்க உறவும் எனக்கு தேவையில்ல. இதுக்கு மேல எங்க வீட்டு பக்கம் வந்துடாதுங்க. நானும் என் பிள்ளைகளும் எப்படியே போயிட்டு போறோம்.
எக்கா, அப்படிலாம் சொல்லாதக்கா.
வேற எப்படி சொல்லுவேன்னு எதிர்பார்த்த? உன்னை உள்ள கூப்பிட்டு விருந்து வைப்பேன்னு நினைச்சியோ? என் வீட்டு வாசல்ல மேய்ச்சிடாதுங்க ரெண்டு பேரும். இவ தானே உனக்கு வேணும்? கூட்டிட்டு போய் எக்கேடோ கெட்டு போய் தொலைங்க.
எக்கா, அப்படி சொல்லாதக்கா. அப்பா அம்மா தான் என்னையும் ஏத்துக்கிடல, நீயும் என்னை இப்படி பேசாதக்கா.
ஓஹோ, என் வீட்ல வந்து ஒட்டிக்கிடலான்னு வந்தியோ? இங்க யாருக்கும் இடம் கிடையாது. நீ இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்த பிறகு எனக்கு இப்படி ஒரு தம்பி இல்ல, நானும் முடிவு எடுத்துறேன்.
எக்கா.
அப்படி கூப்பிடாதல. எனக்கு நீ தம்பியும் இல்ல, நான் உனக்கு அக்காவும் இல்லைன்னு சொல்லிட்டேன். பேர் இங்க இருந்து.
மஞ்சு, நீயாவது மாமாவை மன்னிச்சிருமா.
இவ்வளோ பெரிய துரோகம் பண்ணுவீன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல மாமா. நீங்க இதுக்கு மேல என்கிட்ட பேச வேண்டாம் மாமா.
மஞ்சுமா, மாமாவை மன்னிச்சிருமா.
மன்னிக்க முடியாது. உங்களை மன்னிக்க என்ன நான் யாரு மாமா? நாங்க யாரோ நீங்க யாரோ, இந்த பொம்பளை தான் உங்களுக்கு வர. போங்க மாமா.
மஞ்சுமா.
அதான் என் பிள்ளை சொல்லிட்டால, உனக்கு எங்களுக்கு எந்த உறவும் இல்ல. இவ தானே உனக்கு முக்கியம்னு போனா. இதோட எக்கேட கெட்டு போய் ஒளிங்க. இனி அக்கா இருக்க, அக்கா பிள்ளைகள் இருக்குன்னு இந்த பக்கம் வந்துடாதே. பிறகு அசிங்கப்பட்டு தான் போவிய. நீ எதுக்கு இவனை பார்த்து அழியா? வா, உள்ள போவோம்.
எக்கா.